அன்புடைஞ்சி வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்ல இருக்கிற கதை சாசனம். இதை எழுதியவர் கந்தர்வன். இவரை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். கந்தர்வன் என்னும் க நாகலிங்கம் அரசு ஊழியராக வாழ்ந்து மறைந்தவர். இவரது சிறுகதைகள் ஐந்து தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. இவரது கதையின் மொழி எள்ளல் தன்மையை அடிப்படையாக கொண்டது. இவரது கவிதைகளும் அவ்வகைதான். சமூக அவலங்களை எள்ளி நகையாடி அதன் மூலம் மனம் கனப்படும் தன்மையை இவரது கதைகள் மூலமாக நாம் உணர முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழில் உருவான குறிப்பிடத்தகுந்த படைப்பாளிகளில் கந்தர்வனும் ஒருவர். தமது இறுதி காலங்களில் இவர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தில் அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டவர். அறிமுகம் போதும் என்று கருதுகிறேன். கதைக்கு வருவோம். கதையோட தலைப்பு சாசனம். அப்பா எப்போ ஊருக்கு கிளம்புனாலும் வண்டியில் போகிறோம்னு வச்சிங்கன்னா, ஊர் கிளம்புனாலும் அந்த ஊர் கோடிக்கு போகும்பொழுது தலையை எட்டி புளிய மரத்தை பார்ப்பார். இது அப்பாவுக்கு எப்பயுமே நடக்கிற ஒரு புத்தி குணம். அதுவும் தவிர்க்க மாட்டேன். யார் பேசி பேச்சு கொடுத்தாலும் அந்த பேச்சை தவிர்த்துட்டு அவர் வந்து புளிய மரத்தை பார்த்து மனசுக்குள்ளேயே அதை உருவ உருவகிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இப்படி அப்பாவுக்கு அந்த புளிய மரத்து மேலே உயிர். அந்த புளிய மரம் வந்து ஊர் கோடியில் குறவர் குடிசைகள் இருக்கும். அந்த குறவர் குடிசைகளுக்கு மத்தியில் நிற்கும் ஒரு பெரிய அகண்ட புளிய மரம் அது. அந்த புளிய மரத்தை அடியில் வந்து பன்றியெல்லாம் கிடக்கும், பன்றிகள். அது இப்போ பண்ணுறது போட்டு சொதப்புறது தான் அதுக்கு உரமாக அமைஞ்சு புளிய மரம் எக்கச்சக்கமாக காய்ச்சி குலுங்கும். வருஷம் வருஷம் பயங்கரமாக காய்க்கும். அந்த அதாவது மற்ற அந்த ஊரில் இருக்கிற மற்ற புளிய மரங்களை விட இந்த புளிய மரம் நல்லா செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த பன்றிகளுடன் பன்றிகள் போடுகிற உரங்கள் தான் அப்படின்னு இவர் இவர் நினச்சிக்குவார் மனசுக்குள்ள. ஒரு செவ்வக வாக்கில் இந்த இவருக்கு இவங்க கிராமத்தை சுற்றிலும் ஒரு ஆறு கிராமத்தில் அப்பாவுக்கு நல்லா இருக்கும், மரங்கள்லாம் தோப்பெல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் விட இவரோட பார்வை அந்த புளிய மரத்து மேலே தான் ரொம்ப அதிகமாக லயிச்சிருப்பார். எட்டிருந்து பார்க்கறதுக்கு ஒரு பச்சை குன்று போல் அந்த புளிய மரம் தெரியும் அப்படின்ட்டு ஒரு எழுத்தாளர் சொல்கிறாரு.
எப்பயும் பார்த்தீங்கன்னா என் வீட்டில் திண்ணையில் உட்காந்து வரப்பா அது எண்ணெய் பூசியது போன்ற திண்ணை அப்படின்னு சொல்லுவார். அந்த திண்ணையில் உட்காந்துக்கிட்டு இந்த அஞ்சு கிராமத்து பண்ணைகளுக்கும் இந்த உள்ளூர் பண்ணைக்கும் கட்டளையை போடுவார். இவர் பெரும்பாலும் அந்த திண்ணையை விட்டு இறங்கி நடக்க மாட்டார். அதுமாதிரி நடக்கிறது ஒரு நாளைக்கு ஒரு தடவை நடந்தால் கூட பெரிய ஆச்சரியமான விஷயம். அது நட நடக்கிறதும் பார்த்திங்கன்னா அந்த புளிய புளிய மரத்தை நோக்கி தான் நடந்து போவார் அவர். இதை இன்னும் சொல்ல போனால் அப்பா நடந்திருக்க வேண்டிய நடையெல்லாம் தாத்தா, அப்பாவோட அப்பா நடந்து முடிச்சிட்டார். அது தாத்தா யாருனாக்கா, அப்போ வந்து அரண்மனை ராஜாக்கள்லாம் வாழ்ந்த காலம். அந்த அரண்மனையில் அப்பா வந்து பேஷ்காரா, தாத்தா பேஷ்காரா வேலை செய்வார். அந்த அரண்மனை ராஜா வந்து எப்பவும் இந்த பக்கத்தில் விஜயம் வரும் பொழுது அப்பா தாத்தா வீட்டில் இருந்தால் சுவையான உணவு, மன்னருக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லா வகையிலையும் உணவு செஞ்சு போட்டு அந்த மன்னரை கவர்ந்துருவார். தாத்தா வீட்டு சாப்பாட்டுக்கு மன்னர் ரொம்ப ரசிகராயிருவார். ஒரு தடவை இங்கே வந்துட்டு போகும்பொழுது பின்னாடி மக்கள் கூட்டம்லாம் போயிட்டே இருக்கும்ல, அதில் கடைசியில் தாத்தா போவார். அந்த தாத்தாவை மன்னர் கை காட்டி கூப்பிடுவார். தாத்தா முன்னாடி வந்தோன்னா வந்த பிறகு அந்த ஊர் போய்கிட்டே இருப்பாங்க. அந்த ராஜா உட்காந்து ரதமும் போயிட்டே இருக்கும். அப்போ இந்த பக்கம் கை காட்டுவார், அந்த பக்கம் கை காட்டுவார், அந்த பக்கம் காட்டுவார், தொடர்ந்து கை காட்டிகிட்டே போயிட்டே இருப்பார் ராஜா. அரண்மனைக்கு போன பிறகு அந்த ராஜா கைகாட்டிய இடத்தில் இருந்த நிலங்கள் மரங்கள் எல்லாமே தாத்தாவுக்கு சொந்தமாயிடும். சொந்தமாயிடுச்சுன்னு ராஜா அவர் அறிவிப்பு விட்டுருவார். அப்புறமேல அரண்மனைக்கு போய் அந்த நிலங்களுக்கான சாசனங்கள் பட்டயங்கள்லாம் தாத்தா வாங்கிக்குவார். தாத்தா வாங்கிக்கிட்டு வந்த பிறகு அவர் செய்கிற முதல் வேலை, அந்த எட்டு கிராமத்தில் வந்து இருபத்தி ஒரு பேரை வேலைக்கு நியமி நியமிப்பார். அது மட்டும் இல்லாமல் என்ன செய்வார்னாக்கா, அந்த இடத்துல குடியிருக்காங்கல்ல, இவர் வாங்க, ஏதாவது த ராஜா இவருக்கு சாசனம் பண்ணி கொடுத்த இடத்துல இருக்கிற குடி குடியானவங்களெல்லாம் அடித்து விரட்டுவார். அது குடும்பம் ரொம்ப குடும்பம் தான் விரட்டுவாங்க. வச்சுக்கோங்க. சில பேர் கொலையும் நடந்ததாக சொல்லுவாங்க, நாலு பேரை கொன்று விட்டார் தாத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்கும். இப்படி தாத்தா பத்திரப்படுத்தின நிலங்கள் தான் இன்றைக்கி தாத்தா அப்பா இவங்கெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தாத்தா வந்து எப்பயுமே வீட்டுக்கு வந்து எப்போ வர்றாரு, எங் எப்போ போகிறாரு, எங்கே இருக்கார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு துடுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்கும். அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க.
தாத்தா வந்து என்ன பண்ண, திடீர்னு பார்த்தா ஒரு நாள் காலையில் விடிய காலையில் வருவார். கண்ணெல்லாம் சிவந்திருக்கும். என்ன பண்ணுவார், வாசல்லையே நின்று இப்போ வந்து வந்து இவர் வந்தவுடனே வீட்டு வேலைக்காரெல்லாம் வந்து அண்டாவில் தண்ணி கொண்டு வாசலில் வைப்பாங்க. வாசல்லையே குளி குளிர்த்த குளிர்ந்த தண்ணியில் குளிச்சு விட்டு அந்த சட்டை வேட்டியெல்லாம் அங்கேயே நனைச்சி போட்டு விட்டு தான் வீட்டுக்குள்ளே போவார். இது தாத்தாவோட வழக்கமான நடவடிக்கை. தாத்தா இறந்து அவர் பிணம் வந்து கிழக்கு கா சுடுகாட்டில் எரிஞ்சப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு, மகாராஜாக்கள்லாம் போயிட்டாங்க. அப்போ தான் அப்பாவுக்கு அந்த நிலமெல்லாம் அப்பா பேரில் வருது. கிராமங்களில் நீண்டு கிடந்த நிலங்களை அந்தந்த கிராமத்து குடியானவங்கள்ட்ட இவர் வந்து அப்பா என்ன பண்ணுறாருனாக்கா குத்தகைக்கு விட்டுறாரு. அந்த பண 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 பணங்காட்டையும் பாட்டத்துக்கு விட்டாங்கிற, பாட்டம்னா குத்தகை தான் அதுவும் விட்டு குத்தகை விட்டுறாரு. தை மாசியில் வீட்டு மச்சியிலும் குழுமைகளிலும் பட்டாசாலையிலும் நெல்லும் கம்பும் வரகும் கேப்பையும் ஒருபுறமாகவும் மிளகாய், கொத்தமல்லி, நிலக்கடலை, துவரம்பருப்பு, கருப்பட்டி வட்டுகள் என்று மறுபுறமும் குவிந்து கிடக்கும். ஆள் பத்தி அறைக்குள் மட்டும் அப்பா யாரையுமே அனுமதிக்க மாட்டார். ஒரு அறை சொல்கிறார், ஆள் பத்தி அறைங்கிறாரு. அது அதுக்கு என்ன என்ன விளக்கம்னு எனக்கு தெரியலை. அந்த அறைக்குள்ளே மட்டும் அப்பா மட்டும்தான் போவார், யாரையுமே அனுமதிக்க மாட்டார். அந்த அறைக்குள்ளே ஒரு பெரிய எறும்பு பொட்டி இருக்கும். அந்த எறும்பு பொட்டியில் தான் அந்த நிலங்களுக்கான சாசனங்கள் பட்டயங்கள்லாம் இருக்கும். அதை உள்ளே போனார்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அப்போ எப்போ எப்போ அப்பா என்ன பண்ணார், இப்போ படுத்துக்குவார். கூட்டத்தில் படுத்துக்கிட்டு உத்தரத்தை விரித்து பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா அவர் வந்து ஏதோ சிந்தனையில் இருக்காருன்னு அர்த்தம். சிந்தனை சிந்திச்சு முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவார், அரைக்கில் ஓடுவார். ஓடி போய் அந்த எறும்பு பொட்டியை திறந்து இவர் சந்தேகத்துக்கு உள்ள இட பா சாசனம் இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்துகிட்டு வருவார். எடுத்துகிட்டு வந்து தூசியை தட்டி சத்தமாக படிப்பார். அவர் அதை படித்து பார்ப்பார். படித்து பார்த்துட்டு வேர்க்க விறுவிறுக்க திருப்பி கொண்டு போய் அறைக்குள்ளேயே போய் அதை வச்சுட்டு பொட்டியை மூடிடுவார். ஆனால் மூடிட்டு வந்தபோது திண்ணையில் போய் உட்காருவார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூ முகத்தில் வந்து அதிருப்தி தான் இருக்கும். அது ப இதை வந்து அடிக்கடி செய்வார். இதை வந்து ஏன் செய்கிறாருன்னு இவனுக்கு தெரியாது. ஊர்கோடியில் அந்த புளிய மரம் வந்து ரொம்ப தலை தலைன்னு வளர்ந்துருக்கும்ல, அந்த புளிய மரத்தில் தான் வருஷ வருஷத்துக்கு தேவையான புளிகள் புளி வந்து ஒரு வீட்டுக்கு அந்த மரத்தில் தான் கிடைக்கும். இவர் அப்பாவோட ஆதங்கம் என்னன்னு கொஞ்ச நாள் கழிச்சு தெரியும். என்னென்னா அவரோட அந்த நிலங்கள் சாசனங்கள் வந்து எல்லாமே இப்போ பத்திரத்தை எழு எழுதப்பட்டிருந்தாலும் அந்த புளிய மரத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட எந்த பத்திரத்துலையும் சாஸ்திரத்தையும் இருக்காது. அதுதான் அப்பாவோட வியர்வைக்கும் பதற்றத்துக்கும் காரணம் அப்படின்ட்டு சொல்கிறார் அவர்.
அது என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு நாள் வந்து ஒரு இந்த அந்த ஊரில் சுப்பையா மாமான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அவர் வருவார் வீட்டுக்கு. வீட்டுக்கு திருநெல்வேலி அப்பாவுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு, என்னதான் இருந்தாலும் அந்த மண்டபத்து மல்லி மண்டபத்து புளிக்கு ஈடு கிடையாதுயா அப்படின்ட்டு சொல்லுவார் சுப்பையா மாமா. ஒன்று அப்பா திரும்பி பார்த்து அவர் முறைப்பார், என்ன மண்டபத்து கா புளி மண்டபத்து மல்லிங்கிற, கொரநாட்டு புளி சாப்பிட்டது இல்லையா நீ அப்படின்னு என்ன பண்ணுவார், வீட்டில் குரல் கொடுத்து அம்மாவை கூப்பிடுவார். எடி இவர்கிட்ட நம்ம கொரநாட்டு புளியை கொஞ்சம் கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சுப்பையா மாமாட்ட சொல்லுவார், மாப்பிள்ள நீ என்ன பண்ணுற, இன்றைக்கி வீட்டுக்கு போய் இந்த புளியில் தான் குழம்பு வச்சு சாப்பிட்ற, சாப்பிட்டு விட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து என்கிட்ட சொல்லணும் அவர் சொல்லிடுவார். தாத்தா மறுநாளே வந்து சுப்பையா மாமா என்ன பண்ணுவார், மறுநாளே வந்து அப்பாட்ட ஒத்துக்குவார். ஆமாய்யா கொரநாட்டு புளி தான் உண்மையிலேயே டேஸ்ட்டு அப்படின்னு ஒத்துக்குவார். அந்த கொரநாட்டு புளின்னா என்ன என்னன்னாக்கா குறை வீட்டு புலி என்பதன் மருவு தான் அந்த வார்த்தைக்கு அர்த்தம். அந்த அந்த இவர் போகிற அறைக்குள்ளே போயிட்டு வர்றாருல, போயிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா திடீர்னு திடீர்னு வந்து வேறு வேறு வந்து உட்காந்து சின்ன உட்காருவார். இல்லாட்டி என்ன பண்ணுவார், எது நேராக ஓடி போவார் மரத்துக்கு, புளிய மரத்தை யாராவது கட்டி கிழிச்சிட்டு போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு வேகமாக ஓடி போய் அந்த புளிய மரத்தை ஒருத்தர் பார்ப்பார். பார்த்தா தான் அவருக்கு நிம்மதி. இவர் போனோடனே, ஏ ஐயா மாமா வந்திருக்காரா, அங்கே விளையாட விலைக்கு போங்கடான்ட்டு அந்த புற வீட்டில் உள்ள வயசானவங்கெல்லாம் குரல் கொடுப்பாங்க. அந்த பிள்ளைங்கள்லாம் ஓடிடும். பிள்ளைங்களை ஓடின பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த பன்னிலாம் இருக்கிற அதையும் ஒதுக்கி ஓட்டி விட்ருவாங்க. ஓட்டின பிறகு அந்த மரத்தை சுற்றி அந்த பன்றி கழிவுகள்லாம் இருக்கணும், அதை சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறமேல தான் இவர் கிட்டக்கு போவார் நம்ம ஆள். அந்த குறை குடிசைகள்லாம் இருக்குல்ல, அந்த குடிசைகள்லாம் எல்லாத்தையும் விலகி தனியாக ஒரு குடிசை இருக்கும். அந்த குடிசை வந்து பார்த்தா சுற்றிலும் பார்த்தா படு சுத்தமாக இருக்கும். அந்த வீட்டில் இவர் தாத்தா போய் ஒரு குரல் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து ஒரு கிழவி எட்டி பார்ப்பா. அந்த கிழவிக்கு ஒரு மகள். அந்த மகள் தாத்தா ஜாடை எப்படி இருக்கும் அந்த மகளுக்கு. அந்த மகள் அவளோட கணவன் பிள்ளைகள்லாம் எல்லாருமே அந்த வீட்டில் தான் வசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த வீடு மட்டும், அந்த குடிசை மட்டும் மற்ற குடிசைகளை ரொம்ப வேறுபட்டு தெரியும், சுத்தமாக இருக்கும். அந்த பொம்பளையும் புருஷனும் கூட்டத்தில் வந்து தனியாக எப்போயுமே அந்த கூட்டத்தை ஒத்த ஒட்ட மாட்டாங்க, தனியாக விலகி நிற்பாங்க. இது வந்து பல நாளாக நடந்துக்கிட்டு இருக்காது. க ஒரு தடவை என்ன பண்ணுவார், தாத்தாவுக்கு யோசனை வரும், இது அப்பாவுக்கு என்னென்னா, அந்த ஊர் கணக்கு பிள்ளை ஒருத்தர் இருப்பார்ல, அவரை கூப்பிட்டு அந்த புளிய மரத்தை பற்றி சொல்லிடலாமா, அது நம்ம வரியை கட்டி அதுக்கு அந்த ரசீது வாங்கிட்டோம்னாக்கா எதிர்காலத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குமே அப்படின்னு யோசிப்பார். அதுக்கு தொடர்ந்து இன்னொரு யோசனையும் வரும். எப்போயுமே நம்ம வந்து நம்ம விஷயத்தை வெளிப்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இதை பற்றியே வந்து ஊரெல்லாம் பேச ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த புளிய மரம் நம்ம சொந்தமெல்லாம் போயிடும் அப்படின்ட்டு அப்பா என்ன பண்ணுவார், அந்த பேச்சை எடுக்கவே மாட்டார். வருஷா வருஷம் இந்த புளிய மரம் புளியம் பழம் உழுக்கிறது இருக்குல்ல, அது மட்டும் அப்பாவுக்கு முன்னால் தான் ரொம்ப விமர்சையாக நடக்கும்.
மூட்டை மூட்டையாக புளி வீட்டுக்கு வரும். அதை புளியம்பழ உழுக்களுக்கு முதல் நாள் என்ன பண்ணுவார், அப்பா வந்து ஆளை சொல்லி விட்டுருவார். இவங்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்த எல்லாம் சுத்தம் பண்ணி சுத்தமாக வச்சுருப்பாங்க. பத்து ஆள் ஒரு இருபத்தஞ்சி சாக்கு இருக்குது, எல்லாம் ஒன்றா தான் போகிறாங்க. போட்டோன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த மரத்துக்கிட்ட போய் நின்று குரல் கொடுப்பார். குரல் கொடுத்தோன்னா சுத்தம் பண்ண பிறகு அந்த கிழவி இருக்கால, அந்த குடிசை தனி தனி குடிசையில் இருந்த கிழவி என்ன பண்ணுவா, அந்த அந்த கிழவியை, அதுக்கு வந்து பார்வை கிடையாது, அந்த கிழவியை வந்து அந்த பே மகள் அழைச்சிட்டு வருவாள், கையை பிடிச்சி அழைச்சிட்டு வருவாள். அழைச்சிட்டு வந்தோன்னா அந்த புளிய மரத்தை அந்த அந்த கிழவி என்ன பண்ணும், அப்படியே தொட்டு தடவும். தடவிட்டு தார தாரையாக கண்ணீர் விடும். கண்ணீர் விட்டுட்டு கையெடுத்து கும்பிடும். கும்பிட்டோன்னா அந்த க மகள் அழைச்சிட்டு போயிடும் அந்த உங்களை. அதுக்கப்புறமேல தான் அந்த உழுக்க வந்த ஆட்கள்லாம் மரத்தில் ஏறுவாங்க. ஒவ்வொரு கிளையில ஒருத்தன் ஏறிக்குவான். ஏறிக்கிட்டு மேலே போய் கூத்தாடுவாங்க. பார்த்தா சட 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 சடன்னு அந்த புளியம் பழம்லாம் கீழே விழுவும். அது தனி சத்தமே கேட்கும். அதில் குறை விட்டு பிள்ளைங்க வந்து குறுக்க வந்து அந்த புளியம் பழத்தை பொறுக்க வந்துச்சுன்னா அந்த பழம் தலையில் விழுந்தால் ரத்த காயம் போடுற அளவுக்கு அந்த புளியம் பழம் அவ்வளவு கனமாக இருக்கும். இப்போ அந்த எல்லாம் உலுக்கி முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவார், அந்த அப்பா எல்லாத்தையும் அள்ளி சாக்கில் கட்டுவாங்க. ஒரே ஒரு சின்ன குவியலை மட்டும் காலாலேயே ஒதுக்கி தள்ளி விடுவார். அந்த ஒதுக்கி தள்ளுற அந்த குவியல் மட்டும் அந்த கிளவி வீட்டுக்கு போகும். மற்றதெல்லாம் இவங்க வீட்டுக்கு வந்துடும். அதை வந்து உடைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வரும். உடச்சி சாலில் அடைக்கிற வரைக்கும் அது தனியாக ஒரு ஒரு வேலையே நடக்கும். சில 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 நாட்கள், ஒரு வருஷம் அந்த உழுக்களுக்கு முன்னாடி ஆள் சொல்லி அனுப்பியாச்சு. போயிட்டு போகிறப்ப உழுக்கள் அப்பா போகும்போது அந்த கிழவி வந்து என்ன பண்ணும், அந்த வழ வழக்கம் போல் அந்த மரத்தை தொட்டு அழுதுகிட்டு நிற்கும்ல, அது வந்து ஊரே கூடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் அந்த மகளோட புருஷன் என்ன பண்ணுவான், ஏய் உங்கள் அம்மாவை கூப்பிட்றே, இது பெரிய இளவாக இருக்குது, இதோட நம்ம நம்ம நம்மளுக்கு மரியாதை இல்லை நேரத்தில் கூப்பிட்டு வேணுமா. அது அப்படியே நிற்பா அந்த மவகாரி. கூப்பிட்றியாங்கன்னு ஒரு உத்த விடுவான் அவளுக்கு. உடனே என்ன பண்ணுவா, அவள் போய் அந்த கிழவி அழைச்சிட்டு வந்துடுவா. அழைச்சிட்டு வந்தோடனே அந்த உலுக்கி முடிஞ்ச பிறகு அந்த வழக்கம் போல் அப்பா என்ன பண்ணுறார், அந்த ஒரு பக்கத்தை ஒரு ஒரு சின்ன குவியலை வந்து அந்த ஒதுக்கி ஒதுக்கி விடுவார் அந்த கிழவிக்காக. அப்போ அவன் சொல்லுவான், அந்த மகளோட புருஷன், இது எங்களுக்கு வேண்டாம், இது நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவான் அலட்சியமாக. சொன்ன பிறகு என்ன பண்ணுவார் அப்பா, அது ஒன்றுமே தயங்க மாட்டார். அந்த வேலையாட்களை கூப்பிட்டு இது எதையும் எடுத்து கட்டுங்கடாம்பார். கட்டி முடிஞ்ச பிறகு கட்டிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் இதே மாதிரி இந்த புளியம்பழம் உழுக்கல் சீசன் வந்த உடனே அப்பா ஆளை விட்டு சொல்லி அனுப்புவார். மறுநாள் காலைல போய் பார்த்தாங்க, அந்த எப்பயும் சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்கள்ல, அதுவும் சுத்தம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த புளிய மரத்துக்கு கீழே ஒரு கைத்து கட்டில் போட்டு அந்த கிழவி உட்காந்துருக்கும். அதை யாரோ உட்காத்தி வச்ச மாதிரி தான் இருக்கும், கட்டாயப்படுத்தி உட்காத்தி கிழவி உட்காந்துருக்கும். அது பக்கத்துலேயே அந்த மவக்காரி, புருஷன், பிள்ளைங்கள்லாம் நிற்பாங்க. அந்த குறை விட்டு ஜனங்கள்லாம் எங்கேயும் வேலைக்கு போகாமல் அது பெரிய கூட்டமே நின்றுட்டு எல்லாம் அன்றைக்கி வேலைக்கு போவோம் எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அப்போ என்ன அதெல்லாம் அப்படின்ட்டு அப்பா அத்தட்டு வரல உடனே அந்த மவக்காரி சொல்லுவாள், இந்த புளிய மரம் எங்களுக்கும் பாத்தியத்தை இருக்குது, இதை இனிமேல் வருஷா வருஷம் நான் தான் ஒழுக்குவேன் அப்படின்ட்டு அந்த மவக்காரி சொல்லுவாள். மவக்காரி சொன்னோடனே அப்பாவோட முகம் மாறிடும், பேச்சு நின்று போயிடும். நின்று போயிட்டு என்ன பண்ணுவார், அதை கிளை அந்த புள்ள பேசிக்கிட்டே இருக்க முடியாது, என்ன பண்ணுவார், போதும் போதும் நிறுத்து அப்படின்ட்டு வேலையாட்கள் அழைச்சிட்டு வந்தார்ல, அந்த ஆட்கள் அழைச்சிக்கிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் அந்த வழக்கம் போல் இப்போ போய் அந்த ஆள்பத்தி அறைக்குள்ளே போய் அந்த சாசனத்தை படிப்பார்ல, அந்த வேலையை நின்று போயிடும். அதுக்கப்புறம் அப்பா அதை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சிட்டாரு. நன்றி, வணக்கம்.